அர்ச்சிராதி மார்க்கம் தெளிவா இருக்கு, ஒரு குறைச்சலும் இல்லை. ஆனா அர்ச்சிராதிக்கு நம்ம போய் சேரணும் இல்லையோ? சேர்றதுக்கு இங்க நூத்தி ஒரு நாடி இருக்கு. முதல்ல பெரிய இருட்டு, நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருட்டா தானே இருக்கும். இது ஏதோ அப்படியே இப்ப தட்டு தட்டுன்னு ஒரு சத்தம் கண்டு இருக்கு, ஓடிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். யாருக்கு தெரியும்? இப்போ இப்படி கிட்டக்க வச்சு பார்த்தா ஓடின்னு இருக்கோ இல்லையோ, கேட்டுக்க வேண்டியதான். அவ இப்போ நின்னு படுத்தா தெரிஞ்சிருக்கும், நிக்கல போல் இருக்கு, ஓடின்னு இருக்கு என்பதுதான் நம்மள வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கும். அப்ப உள்ள சத்தம் தான் கேட்கறது, இருட்டா இருக்கு, ரத்தமா பிழிச்சு சுத்தி சுத்தி அடிச்சுட்டு இருக்க போறது. அதற்குள்ளேந்து இந்த நூத்தி ஓராவது நாடி எப்படி தெரியும்? நல்ல வேளை பகவான் வெளிச்சம் போட்டாப்புல அந்த நூத்தி ஒன்னு அடையாளம் காட்டுவாளாம். காட்டின உடனே இந்த ஜீவாத்மா அதுல காலை வச்சுடுறார். வச்சுட்டாருன்னா சரீரத்தை தொலைச்சிருவார். இந்த ஸ்தூல சரீரம் கீழே விழுந்துரும். கர்மம் தொலைஞ்சதுன்னாலே இனிமே சரீரம் கிடையாதுன்னு வச்சுங்க. பிறவினாலே உடற்பிறவிதான். உடல் விழுந்துடுத்துன்னா இனிமே பிறவி இல்லை. கர்மம் பாக்கி இருந்ததுன்னா அடுத்த உடல் கிடைச்சிரும். அது ஏதோ காத்துன்றது அடுத்த உடல் வரும். இப்ப கர்மம் தான் தொலைஞ்சு போச்சு, அதனால இனிமே உடற்பிறவி இல்லை. இந்த உடல் விட்டு முதல்ல நடக்கிற வேற இந்த உடம்ப தொலைச்சிருவார். இந்த உடல் விட்டு இரவி மண்டல தூடேகி அடுத்து இந்த ஆத்மா சூக்ஷ்மமா ஒரு சரீரத்தை பெறுவார். இது ஸ்தூல சரீரம், இது விழுந்துடும். அடுத்தது ஒரு நுண்ணிய திருமேனி அவர் கிடைக்கிறது. அந்த சரீரம் இருந்தா தான் அவரால் அர்ச்சராதி மார்க்கத்துல பிரயாணமே பண்ண முடியும். இது அரிய பயணம்னு ஏன் தெரியுமா சொன்னேன்? இது வரைக்கும் இருக்கிற பயணம் எல்லாம் இந்த ஸ்தூல சரீரத்தோட தான் பண்ணிருக்கோம். ஆனா இப்ப பண்ண போற பிரயாணம் சூக்ஷ்ம சரீரத்தோட பண்ண போறோம். நுண்ணிய சரீரத்தோட சின்னதா இருந்தாலே வேகமா இருக்கும்ல, நமக்கே தோணுமோ இல்லையோ? நடக்கிறதுக்குள்ள முட்டியெல்லாம் வலிக்கிறது, உடம்ப பாரத்தை குறைய குறையன்னு வைத்தியர் சொல்லிட்டே இருக்கா, எப்படின்னு தெரியல. நான் குறைக்கிறதுக்காக என்ன பண்ணாலும் அது எப்படியோ கூடுறது சுவாமி, அதான் தெரியல. இப்ப நானும் எப்பவோ வெறும் பழம் சாப்பிட்டு படுக்கணும்னு பாக்குறேன். வைத்தியர் பழம் சாப்பிடுன்னு எழுதி கொடுத்தா இவன் உடனே சாப்பாட்டுக்கு அப்புறமா முன்னாடியாங்கிறான். சாப்பாட்டுக்கு பதில் பழத்தை சாப்பிடுன்னு சொன்னா இவன் சாப்பாட்டு சாப்பிட்டுட்டு பழத்தை சாப்பிடுறேன்னா அப்ப இன்னும் கூட தான் போறது. இப்போ அப்ப சூக்ஷ்ம சரீரமா இருந்தா சௌக்கியமா இருக்கும் இல்லையோ, கிடுகிடுன்னு போலாம், வேகமா பிரயாணமாகும், சட்டுன்னு போடுவோம். அவர் அந்த நூத்தி ஓராவது நாடியில காலை வச்சு இதுல இருந்து புறப்பட்டு இந்த இடத்துக்கு பிரம்மரந்திரம்னு பேர். ரந்திரம்னா தொலை, ஓட்டை. பிரம்மரந்திரம்னா நம்ம பிறந்த நாள்ல இருந்து அந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையில போய்தான் அந்த நூத்தி ஓராவது நாடி சேரும். அந்த நாடி வந்து இந்த ஓட்டையில நம்மள வெளியில விட்டுடும். இதுக்குரியா வருவாரான்னா அவர் தான் இவ்வளவு சின்னதுன்னு சொல்லியிருக்கேனே, அவர் ரொம்ப சூக்ஷ்மம் இல்லையா? அந்த சூக்ஷ்மமான திருமேனியோட மேல வந்து நீண்ட பாட்ட அர்ச்சிராதி மார்க்கம். அதுல முதல் லோகம் அர்ச்சிஸ். இவர் இப்ப அந்த லோகத்துக்கு வந்துடுறார். இனி ஒவ்வொரு லோகமா எது எதுன்னு குறிச்சுக்கோ. முதல் லோகம் அர்ச்சிஸ், ரெண்டாவது லோகம் பகல் லோகம். அர்ச்சிஷோ அஹஹ, அர்ச்சிஸ்ல இருந்து அஹஸ்ங்கிற பகல் லோகம். லோகம் லோகம்னா பகல்னா நேரம் இல்லையா? நான் இப்ப லோகம்னு சொன்னேன் என்ன, பகல்ங்கிற நேரத்துக்கு ஒரு தேவதை இருக்கார். அந்த தேவத்தை வாழும் லோகம் பகல் லோகம்னு வச்சுங்க.
பகல்ங்கிறது ஒரு நேரம், அந்த நேரத்துக்கு ஒரு தேவதை இருக்கார். அந்த தேவதை ஒரு இடத்துல வாழ்வரும் இல்லையோ, அந்த லோகத்தை தான் பகல் லோகம். அப்ப நம்ம அர்ச்சிசுங்கிற பூமியை தாண்டி பகல் லோகத்துக்கு போவோம். பகல்ங்கிற பூமியை தாண்டி சுக்ல பக்ஷம்ங்கிற லோகத்துக்கு போவோம். அதுதான் வளர்பிறை. இது மூணாவது லோகம். வளர்பிறைங்கிற லோகம் தாண்டி உத்தராயணம்ங்கிற நாலாவது லோகத்துக்கு போவோம். அதான் ஆறு மாசம் தை மாசத்துல இருந்து. உத்தராயணம்ங்கிற லோகத்தை தாண்டி ஆண்டு தரம்ங்கிற அஞ்சாவது லோகத்தை அடைவோம். அஞ்சாவது லோகத்தை தாண்டி வாயு லோகம்ங்கிற ஆறாவது லோகத்தை அடைவோம். இது பாதி மூச்சு விட்டுக்கணும். இப்போ ரொம்ப தாண்டி போயிட்டோம். எவ்வளவு வேகமா போவோம்? கண் நிமிஷத்துல நேரத்துல போவோம். அத்தனை வேகமா கூட்டின்னு போறதுக்கு பகவான் ஆள் வச்சிருக்கார். இது வரைக்கும் எங்கேயா நம்ம ஆள் வந்து கொண்டு போயிருக்காளா? நீங்களாம் வந்து சேருங்கோ, சேர்ந்தா பாப்போம்னு விடுவா. இப்படிதான் நம்ம ஆறாம் ஒருத்தர்கிட்ட போறோம், சுவாமி போய் கடுதாசி போடுங்க, போனா போடுறேன்னாரு அவர். போய் கடுதாசி போடணும்னா போனா தானே போடுறதுக்கு. இப்போ போலாம் போல யாருக்கு தெரியாது. ஆனா இங்க அர்ச்சிராதியில காலை வச்சுட்டோம், வைகுந்தத்துக்கு போய் சேருவது உறுதி. ஏன்னா அதுக்குன்னு ஆள் அனுப்பிச்சு வைக்கிறார் பகவான். அவர்களுக்கு ஆதிவாகிகர்கள்னு பேர். ரொம்ப சிறந்தவா ஆதிவாகிகர். அதி அதிக்கிரமித்தன தாண்டின்னு அர்த்தம். வாகிகர்கள்னா அழைச்சின்னு போறவான்னு அர்த்தம். இந்த மொத்த மண்டலத்தையும் தாண்டி வைகுந்தத்துக்கு அழைச்சின்னு போறாள் இல்லையோ, அதனாலதான் அவளுக்கு ஆதிவாகிகர்கள். அவர்களுக்கெல்லாம் தலைவர் யார் தெரியுமோ? மதுரைக்கு பக்கத்துல திருமோகூர்ங்கிற திவ்யதேசம் இருக்கா, அங்க இருக்கிற காளமேக பெருமாள் திருமோகூர் ஆத்தன். அவர் தான் மோட்சத்துக்கு போற சிறந்த ஆழ்வார்களை வந்து அழைச்சின்னு போவாராம். அவரே வரார். அவருக்கு ஏன் காளமேக பெருமாள்னு பேருன்னா, முன்னாடி மேகமாட்டம் தெளிச்சுட்டே போவாராம். நன்னா தெளிச்சு வச்சிருந்தா நடக்கிறது சுகமா இருக்காது. ஒரே வெப்பம், வெப்பத்துல நடான்னா நம்மளால நடக்க முடியாது. ரொம்ப நாளா வெப்பத்துல பட்டிருக்குமே, சம்சாரம்ங்கிற வெப்பம் கொதிச்சு போயிருக்கோம் இல்லையோ. இந்த கொதிப்பு தாங்கிறதுக்கு காளமேக பெருமாள் முன்னாடி போவர், தெளிச்சுட்டே போவர், மழையை கொட்டிண்டே போவர். நாம ரொம்ப சுகமா ஆனந்தமா நடந்து போலாமா? ஆதிவாகிகர்கள் அழைத்து கொண்டு இப்ப ஆறு லோகங்கள் தாண்டிட்டோம். முதல்ல அர்ச்சிஸ், அடுத்தது அஹஹா பகல், அடுத்தது சுக்லபக்ஷம், அடுத்தது உத்தராயணம், அடுத்தது சம்பத்சரம்ங்கிற ஆண்டு, ஆறாவது வாயு லோகம். அந்த லோகத்தையும் தாண்டுறோம். தாண்ட தாண்ட ஒவ்வொருத்தரா வாசல்ல பூர்ண கும்பத்தோட வருவா. இவர் அப்படி நன்னா நடந்து போயிட்டு இருக்காரோ இல்லையோ, மோட்சம் கிடைச்சுடுத்து, இனிமே கவலை இல்லை, திரும்பி வரப்போறது இல்லை என்ற ஆனந்தமா போகிறச்சே பக்கத்துல லோகத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் என்ன பாக்கியம் இவர் கிடைச்சிருக்கு, நமக்கு இந்த பாக்கியம் எப்ப கிடைக்குமோ தெரியல, ஒரு நிமிஷம் இவர் காலலம்பி தீர்த்தத்தை எடுத்துப்போம், அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை வாங்கிப்போம், நம்ம வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் சுவாமி வந்துட்டு போகணும்னு கேட்போம். ஏன்னா மோட்சத்துக்கு போற ஒரு ஆத்மா பகவானுடைய அருள் பெற்ற ஆத்மா இல்லையோ, அதனால ஒத்தத்தரும் வெளியில வரா. வந்து வந்து வைகுந்தம் எமரிடம் புகுதென்னு, வாங்க வாங்க எங்க வீட்டுல ரெண்டு நிமிஷம் நிறுத்திட்டு போங்க.
நிதியுண சுண்ணமும் விளக்கேத்தி வருவாளாம், அவருக்கு சூர்ண பொடியெல்லாம் கொடுப்பாளாம். ஒத்தத்தரும் வந்து வந்து சத்கரிக்கிறார்கள். அதுக்கப்புறம் தாண்டி தாண்டி போறோம். நம்ம அப்படியே தலையாட்டின்டே போயிடுவோம் போல இருக்கு. வேகமா போகணும். ஏன்னா இதுல எல்லாம் நின்னு தேவையில்லையே, இந்த ஊர் நன்னா இருக்கேன்னு உட்காந்துட்டோம்னா ஆமே இப்ப இப்படி உட்கார்ந்து உட்கார்ந்தே தான் நீங்க பழக்கப்படுத்துறீங்க. கிளம்புங்க முதல்ல, இப்ப நிற்காத போற இடத்துக்கு போகணும். இது நோபஜன ஸ்மரணிதம் சரீரம்னுட்டு இந்த சரீரத்திலேருந்து ஜீவாத்மா புறப்படுறார் பாருங்க. புறப்பட்ட உடனே பக்கத்துல இருந்து அழறவாழ்கிட்ட சொல்லிக்கவே மாட்டாராம், திரும்பியே பார்க்க மாட்டாராம். அப்படியே விடுவிடுன்னு மேல போடுவாரே தவிர பக்கத்துல இருக்கிறவாளை பார்க்க மாட்டார், சரீரத்துக்கிட்ட சொல்லி கூட மாட்டார். எண்பது வயசு ஒரு சரீரத்துல இருந்தமே, சரீரமே நன்றி போயிட்டு வரேன் அதானே சொல்லிட்டு போனோமோ இல்லையோ, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற, விட்டா போறோம்னு ஓடிப்படுறாரு. அதனாலதான் நிக்கிறதே இல்லை, பார்க்காம மேல போறார். ஆறு லோகம் தாண்டிவிட்டார். ஒவ்வொரு லோகத்துல இருக்கிறவாளும் முன்னாடி முன்னாடி வரா, வந்து வந்து பூர்ண கும்பத்தை கொடுக்கறா. முதல்ல கீழேந்து எல்லாரும் கையசைச்சு அனுப்பிச்சு வைக்கிறாளாம். சூழ்விசும் பணிமுகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலதிரை கையெடுத்தாடின ஏழ்பொழிலும் வளமேந்திய என் அப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தே. நாரணன் தமரை கண்டுகந்து நன்னீர் முகில் பூரண பொற்குடம் பூரித்தது உயர் விண்ணில் நீரணி நெடுவரை தோரணம் நினைத்து எங்கும் தொழுதனர் உலகே. அந்தந்த லோகத்துல இருக்கிறவாள்லாம் வாசல்ல பூர்ண கும்பம் வச்சிருக்கா, வாழை மரம் கட்டியிருக்கா, தோரணம் கட்டியிருக்கா, அப்படி தங்க பொடியா தூவி வச்சிருக்கா, புட்பமா வச்சிருக்கா, தங்கத்தாம்பாளம் வச்சிருக்கா. வா வா ஒரு ஜீவாத்மா போறா, முக்த ஜீவன் போகிறான், எங்கே ஹாஹாகாரம் ஜெய ஜெயகாரம் ஹாஹாகாரம். அத்தோட மேல இவர் போறார். ஆறு லோகம் தாண்டிவிட்டார். அடுத்தது சூரிய லோகம், ஏழாவது லோகம். தாண்டன நினைச்சு பார்க்க முடியுமா? சூரிய ரந்திரத்தை தாண்டிட்டு போக முடியுமா? கிட்டக்க போனாலே நெருப்பு பத்திக்கும். ஆனா சுகமா தாண்டு வரான். ஏன்னா சூரிய பகவான் வந்து அவரே தன் லோகத்தை தாண்டி வைக்க போறார். சூரியன் நினைச்சா கொஞ்ச நாள் பார்த்தாலே கண்ணு போயிடுறது. ஆனா அந்த சூரியன் இந்த உடல் விட்டு இரவி மண்டல தூடேகி அந்த சூரிய மண்டலத்தை தாண்டிண்டு சுகமா சூரியனை அனுகிரகம் போவோம். ஏன்னா சூரியனை விட சந்திரனை விட இவன் தான் உயர்ந்தவன். இப்போ இவன் முக்த ஜீவாத்மா வச்ச மோட்சத்துக்கு போறவனுக்கு இவள் என்ன பத்தர்கள் தானே, இன்னும் இந்த லோகத்துல இருக்கிறவா, இவன் முக்தி அடைஞ்சிட்டானோ இல்லையோ. அதனால அவர்களை பார்த்து அவ கொடுக்கிற மரியாதைகள்லாம் ஏத்துண்டு எட்டாவது லோகத்தை அடைகிறான். அதுதான் சந்திரலோகம். ஏழாவது சூரியலோகம், எட்டாவது சந்திரலோகம். அதுக்கு மேல தாண்டி போறார். ஒன்பதாவது லோகம் மின்னல் லோகம். வித்யுத்துன்னு பேர் அந்த லோகத்துக்கு. வித்யுத்துனா மின்னல், வித்யுன் லோகம்னா மின்னல் லோகம். ஒன்பது லோகத்துக்கு வந்துட்டார். மின்னல் லோகத்திலிருந்து மின்னல் நம்மோட கூடவே வருவலாம். அதிவாகிகர்கள் வரா. இவருக்கு அமானவன்னு பேர். அமானவன் நம்ம கையை பிடிச்சு அழைச்சின்னு போவார். கிட்டக்க வந்துட்டே ரொம்ப தூரம் தாண்டி வந்திருக்கே, இனிமே நான் உன்னை கூட கூட்டின்னு போறேன் என்ன அமாவன் அவன் அழைச்சின்னு அடுத்த லோகம் பத்தாவது லோகம் வருணலோகத்துக்கு கூட்டின்னு போவார். அதையும் தாண்டி பதினொன்னாவது லோகம் இந்திரனுடைய சொர்க்கலோகம், அதையும் தாண்டிடுவார். இனிமே நீண்ட பிரயாணம். சொர்க்க லோகத்திலிருந்து போவோம் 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 போவோம், பிரம்மாவனுடைய சத்தியலோகம் வரும். அது பன்னிரெண்டாவது லோகம்.
தாண்டிட்டோம். சத்தியலோகத்தையும் தாண்டின அப்புறம் எங்க பார்த்தாலும் ஒரே இருள். அப்படித்தான் லோகத்தினுடைய வெளியில இருக்கும். சத்தியலோகத்தோட ஓடு முடிஞ்சு போயிடும். இந்த பதினாலு லோகத்தையும் ஒரு பெரிய முட்டையாட்டம் ஓடாட்டம் வச்சுட்டீங்கன்னா இந்த ஓட்டுக்கு வெளியில போனீங்கன்னா இருள் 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 இருள். முதல்ல இதுக்கு மேல ஏழு ஆவரணங்கள் மூடின்னு இருக்கும். அதை தாண்டனப்போ சதுர்தச புவனாத்மக மண்டம் தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம் சமஸ்த காரிய காரண வஸ்து ஜாத்தம் சமதீத்திய. ராமானுஜர் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். இந்த பதினாலு லோகத்தையும் தாண்டிட்டு உடனே இதுக்கு மேல அப்படி ஒரு மூடி போட்டிருக்கா போலே அப்புங்கிற தண்ணீர் மூடின்னு இருக்கும். இது மொத்தத்தை விட பத்து மடங்கு பெருசு. அந்த தண்ணீரை நெருப்புங்கிறது இன்னொரு மூடி மூடின்னு இருக்கும். நெருப்ப வாயுங்கிற மூடி மூடின்னு இருக்கும். வாயுவை மேற்கொண்டு ஆகாசம்ங்கிற மூடி மூடின்னு இருக்கும். நாலு மூடி தாண்டணும். ஆகாசத்தை அகங்காரம்ங்கிற மூடி மூடின்னு இருக்கும், தாண்டணும். மகான்கிற மூடி இருக்கும், தாண்டணும். இது எல்லாத்தையும் தாண்டினா மூல பிரகிருதிங்கிற மூடி வரும். அது ரொம்ப பெரியது. சூழ்ந்து அகன்னு ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழ். பாழ் போயிண்டே இருக்கும் போயிண்டே இருக்கும், எத்தனை தூரம் போகும். சூழ்ந்திருக்கும், ஆழ்ந்திருக்கும், அகந்திருக்கும், எவ்வளவு பெருசுன்னு தெரியாது. ஆனா கண்ணொடிக்கிற நேரத்துக்குள்ள மொத்த இருட்டையும் தாண்டுவோம். அவர் தான் அழைச்சின்னு போறவர் வந்துட்டாரு. அவர் பார்த்து இத்தனை இடத்தையும் தாண்டி கூட்டின்னு போயிட்டார். போய் தாண்டின பிற்பாடு விரஜாங்கிற ஒரு நதி வரும். அந்த நதியில இறங்கி நாம நீராடணும். நீராடிவிட்டால் இவ்வளவு நேரம் பிரயாணம் பண்றதுக்கு ஒரு சூக்ஷ்ம சரீரத்தோட வந்தோம் இல்லையோ, அதை அங்க குளிக்கரிச்சே விட்டுடுவோம். முதல்ல ஸ்தூல சரீரம் இங்க விட உடனே குளிப்பாட்டினாலா பிராணம் படுத்துன்னு அதுக்கப்புறம் பொண்கள்லாம் குடத்துல தண்ணீர் கொண்டு வரணும், கொட்டுங்கோ குளிப்பாட்டுங்கோ, அதெல்லாம் முதல் குளியல், இங்க குளியல். இதுக்கப்புறம் இந்த சூக்ஷ்ம சரீரத்தோட போய் விரஜா நதியில ரெண்டாம் குளியல். குளிச்ச உடனே அங்க சூக்ஷ்ம சரீரத்தையும் விட்டுடுவோம். விட்டுட்டு இந்த ஜீவாத்மா இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போயிடுறார். விரஜாங்கிறது நடுவுல இருக்கிற எல்லை கோடுன்னு வச்சுட்டால் அதுக்கு இப்பால் இருக்கிற விபூதி லீலா விபூதி. அது மாறி மாறி படைக்கப்படும் அழிக்கப்படும் இப்படியே இருக்கிற விபூதி. அதுக்கு அப்பால் இருக்கிறது வைகுண்டம், திரும்ப வரவே மாட்டோம். படைப்புக்கோ அழிப்புக்கோ ஆளாகாத வைகுண்டம், ஞானத்துக்கும் பக்திக்கும் குறவில்லாத ஊர், கர்மத்தின் வாசனையே இல்லாத ஊர், காலத்தின் கோலமே இல்லாத ஊர். அது அப்படி இருக்கிறது தாண்டி இருக்கிற வைகுண்டம். இந்த மொத்த நம்முடைய சம்சாரத்தை போல மூணு மடங்கு பெருசது. நம்ம லோகத்தை விட சின்னதில்லை. நம்முடைய இவ்வளவு பெரிய அண்டகட்டாகங்கள் பத்து லட்சம் பத்து கோடி அண்டகட்டாகத்தை விட சேர்த்து பிடித்தா இதை விட மூணு மடங்கு பெரிய லோகம் அது. திருபாத சியாமிருத்தன் திவி ஏ திருபாதூர்த்த உதை புருஷா திருபாதஸ்யாமிருத்தன் திவி பாதோஸ்ய விஸ்வாபூதானி திருபாதஸ்யாமிருத்தன் திவி. ஒரு கால் பங்குங்கிறது இந்த மொத்த லீலா விபூதி. இத போல மூணு மடங்கு பெருசது. விரஜா நதியில குளிச்சுட்டு அப்படி போகிறச்சே என்ன ஆகும்?
என்ன ஆகும்னால் சேறு கழிக்கப்பட்டு மாணிக்கத்தின் ஒளி உமிழும். அதுதான் அங்க நடக்க போறது இப்போ. ஏன்னா கீழே இருக்கிற சேவும் ஆத்மா உயர்ந்தவர் தான். அங்க போன உடனே புது ஜீவாத்மாலாம் உற்பத்தி பண்ண போறது இல்ல, இதே ஜீவாத்மா தான். ஆனா இந்த ஜீவாத்மாவை மொத்தம் சேறு மூடினது சொல்லியோ, அந்த சேரை கழிச்சாச்சு, கர்மம் தொலைஞ்சது, சம்சாரம் தொலைஞ்சது, சரீரம் தொலைஞ்சு போச்சு. இப்ப பளீருங்கிற ஒளியோட வருகிறார். அப்ப பெருமாள் அவருக்கு புது சரீரம் ஒண்ணு கொடுப்பார். அங்க போன அப்புறம் புது திருமேனி. அந்த மேனி பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டதே அல்ல. அது பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம் இல்ல, சத்தம் ரஜஸ் தமசு பேச்சுக்கே இடம் கிடையாது. அது அத்தனையும் சுத்த சத்துவமயம், சத்துவகுணமா இருக்கிற மேனி, எந்த குறையும் இல்லை. அது நீளாது, குறையாது, உடம்புக்கு வராது, நோய் கிடையாது, மூப்பில்லை, இறப்பில்லை, பிறப்பில்லை, ஒண்ணும் இல்லை. அபஹத பாப்மா விஜரஹா விமிருத்யுஹு விசோகஹா விஜிகித்சா அபிபாசா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பா என்ற அனைத்து மேன்மையும் பொருந்தின திருமேனி, பெருமாள ஒத்த திருமேனி. இப்ப அங்க போறச்சேதான் பகவானுக்கு எத்தனை ஞானம் இருக்கோ அத்தனை ஞானம் நமக்கு வந்துரும். அவருக்கு எத்தனை ஆனந்தம் இருக்கோ அத்தனை ஆனந்தம் நமக்கு வந்துரும். கீழே ஆரம்பிச்சேனே, அவருக்கு சமமா ஞானம் இருக்கு, அவருக்கு சம ஆனந்தம் இருக்கு. நீ கூட இப்ப இருக்கான்னு கேட்டீங்களா, இப்ப இருக்குன்னு நான் சொல்லல, இருக்கு, ஆனா சேறு மூடின்னு இருக்கு. அந்த சேத்தை விளக்கணும்னா அங்க போன போறப்போ சேறு விலகி அங்க போன உடனே உயர்ந்த திருமேனி நமக்கு கிடைக்கும். பகவானுக்கு சமமான ஞானம், பகவானுக்கு சமமான ஆனந்தம். ஐநூறு அப்சர ஸ்திரீகள் நமக்கு அலங்காரம் பண்ண வருவா. தம் பிரம்மாலங்காரேண அலங்குர்வந்தி சதம் மாலாஹஸ்தாக சதம் சூர்ணஹஸ்தாக சதம் வாசோஹஸ்தாக சதம் அஞ்சனஹஸ்தாக. நூறு பேர் மை எழுதுவா, நூறு பேர் புஷ்பாலங்காரம் பண்ணுவா, நூறு பேர் வஸ்திராலங்காரம் பண்ணுவா, நூறு பேர் சூர்ண பொடியால் அலங்காரம் பண்ணுவா. இப்படி நூறு நூறு ஐநூறு பேர் வந்து அலங்காரம் பண்ணிட்டு அங்க இருக்கிற நித்திய சூரிகள் முக்தாத்மாக்கள், இப்படி பார்த்தா நம்மாழ்வார் இருக்கார், இப்படி பார்த்தா திருமங்கையாழ்வார் இருக்கார், அப்படி பார்த்தா மணவாளர்கள் இருக்கார், இப்படி பார்த்தா தேசிகன் இருக்கார். நாம ஆறாரெல்லாம் பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சிருந்தோமோ அவாவா ஒவ்வொரு இடத்துல இருக்கா. நித்திய சூரிகள் விஸ்வக்சேனரே வருகிறார். கூட இருக்கிறவாளை வந்து பூர்ண கும்பம் கொடுத்து வந்தீரா, ரொம்ப நாளா வரல போல் இருக்கே, இப்பதானே வந்திருக்கீர், வந்துட்டீரோ இல்லையோ, இனிமே திரும்பி போறது இல்லை இல்லையா. நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே அஸ்மாத் சரீராத் சமுத்தாய பரஞ்சோதிர் உபசம்பத்ய ஸ்வேன ரூபேண அபினிஷ்பத்யதே நச்ச புனராவர்த்ததே. இவன் சொரூபாவிர்பாவத்தை பெத்துட்டான், இனிமே ஒரு நாளும் திரும்ப வரப்போவதே இல்லை. எல்லாரும் உள்ள அழைச்சின்னு போயிட்டு அப்படி பிரதட்சணமா கொண்டு போய் காட்டுறான். என்ன ஆனந்தமான பூமி, பவளப்பாறைகளா படிக்கட்டு வச்சிருக்கு, முத்துக்களாலே குளம் கட்டியிருக்கு, தண்ணீரானா தண்ணீரே இல்லாதபடிக்கு பவளமாட்டம் தண்ணீரா இருக்கு, மயிலா கூவின் இருக்கு, ஆனா அதுக்கு தொண்டையே கட்டல, குயிலா கூவின் இருக்கு, அதுக்கு ஒண்ணுமே ஆகல, எதுவுமே பிராகிருதம் இல்லை, ஒண்ணுமே பஞ்சபூதங்களால் ஆக்கப்படல, எதுக்கு ரஜோகுண தமோகுணமே இல்லை, சத்வம் சத்வம் சத்வம், ஆனந்தமா எதை பார்த்தாலும் அனுகூலமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு. பார்த்துட்டே பிரதட்சணமா வந்தவர் இதோருக்கு வைகுந்தத்தின் திருமாமணி மண்டபம் ஆயிரக்கால் மண்டபம்னு காட்டினான்.
நடுவுல தாமரையினுடைய மொட்டாட்டம் ஆயிரம் கால் வச்ச மண்டபம். ஸ்ரீரங்கத்துல போனா ஆயிரம் கால் மண்டபம் இருக்கும் இல்லையா, சஹஸ்திர ஸ்தூணா மண்டபம். அதை போல அவங்க ஒரு மண்டபம். அதுக்குள்ள நுழையறே. அந்த தூரத்துல ஆதிசேஷனுடைய பெரிய படுக்கைக்கு நடுவிலே பெருமான் ஒரு காலை மடித்து கொண்டு ஒரு காலை தொங்க விட்டு கொண்டு வலது புறத்தில் ஸ்ரீதேவி நாச்சியார், இடது புறத்தில் பூதேவி நீளாதேவி நாச்சியாரோடே வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயாசார்த்தன் ஜெகத்பதி ஆஸ்தே விட்டு ரச்சிந்தியாத்மா பக்தைஹி பாகவதை சக வடிவனையில் வடிவாரும் மாமலரால் வலவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாரணன். நாராயண பெருமாள் ஒரு கை அப்படி ஆனந்தமா அபயஹஸ்தம் பண்ணிட்டு இடது கையை ஆதிசேஷ படுக்கையில வச்சிருந்து எல்லாரும் குளிர வைக்கக்கூடிய அழகான பார்வை பார்த்து கொண்டு இந்த பக்கத்துல மகாலட்சுமி, இந்த பக்கத்துல பூதேவி நீளாதேவி, அந்த தூரத்துல இருக்கிறத பார்த்துட்டு இங்கேயே விழுந்து நமஸ்கரிச்சேன். வந்துட்டோம். எத்தனையோ பட்டாச்சு, ஆத்தியாத்மிக ஆதி தெய்வீக ஆதி பௌத்திக, எங்கெங்க ஆகுதி கொடுத்தா, எந்தெந்த கர்ப்பத்துல வசிச்சோம், எந்த கீடம் எந்த கிருமி சாப்பிட்டுதோ, எந்த புழு சாப்பிட்டுதோ, வந்து பிறக்கர்ச்சையிலேருந்து எவ்வளவு பாடுபட்டேனோ, யார்ட்ட ஏச்சு பேச்சு கேட்டேனோ, போரும் போரும், இனிமே இந்த லோகமே நமக்கு வேண்டாம். ஆனந்தமான லோகம், பழைய லோகத்தினுடைய ஞாபகமே வரப்போறதே இல்லை, கர்மத்தின் வாசனை தீந்து போச்சு, எல்லாம் ஏற்படுறது என்று நினைச்சுட்டே கீழே விழுந்து வணங்கிண்டே கிட்டக்க போறேன். இந்த பக்கத்துல கோட்டானு கோட்டி ஆத்மாக்கள் நித்தியமுக்தர்கள், இந்த பக்கம் லட்சக்கணக்கானோர் நித்தியமுக்தர்கள், மொத்த பேரு நம்மள அரவணைச்சுன்னு போ, அதோ இருக்கார் உனக்குரிய சுவாமி, அவருக்கு நீ தான் சொத்து, அந்த சுவாமி சொத்தை ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கார், நீ தான் வரல, நல்ல வேளை அவர் அனுகிரகத்தால உனக்கு நல்லெண்ணெய் ஏற்பட்டது, அவர் பட்ட பாடெல்லாம் விழலுக்கரித்த நீராக போகாமல் பலிக்க போகிறது போ என்ன கை காட்டி விட்டு கிடுகிடுன்னு போறேன். பக்கத்துல நம்ம தாயார், இந்த பக்கம் பூமாதேவி நாச்சியார். மெதுவா அந்த வசரத்துல எப்படி ஏழுவேன்? இப்போ தர்மாதி பீட்டத்திலே பெரிய பீட்டத்துல பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். போன உடனே ஆதிசேஷன்கிற அந்த பாம்பு படுக்கையிலேயே காலை வச்சு மிதிச்சு ஏறுறேன். அப்பதான் தோணித்து, திருவேங்கடம் திருப்பதி காலால நடந்திருக்கும், அன்னைக்கு ஏறச்சே படி ஏறி இருக்கமோ இல்லையோ, அந்த ஆதிசேஷனே தானே திருப்பதி ஏழு மலையா இருக்கார் இப்போ, அவரைத்தான் தொட்டு ஏறுறோம்னுட்டு மெதுவா தைரியத்தை வரவழைச்சிருந்து திருவடியை வச்சு அதம் பாதேன பாதத்தால் அவரை மிரிச்சுன்னு ஏறினால் நீண்ட படுக்கையில பெருமாள் அமர்ந்திருக்கிறார். அவருடைய வலது திருமடியில போய் உட்கார்ந்துட்டேன். நல்ல உயர்ந்த திருமேனி தான் கிடைச்சிருக்கேன். இங்க உட்கார்ந்து இருக்கிறச்ச பக்கத்துல பார்த்தா கைத்தொடு தூரத்துல அடியனுடைய தாயார், பெத்தவள் அனைத்தும் நம்ம பெத்தவள் லட்சுமி, கை தொடர தூரத்துல பூமாதேவி. பிறந்த நாள்ல இருந்து எந்த பூமியில புரண்டிருக்கேனோ, எதை மிதிச்சிருக்கேனோ, எங்க துப்பி இருக்கேனோ, எங்க மலமூத்திரம் கழிச்சிருக்கேனோ, எதை யாராரோ வந்து மின்சாரத்துக்காக தோண்டிருக்காளோ, தொலைபேசிக்காக தோண்டிருக்காளோ, மூடாமலே போயிருக்காளோ, ஒரு மரியாதை செலுத்தினது இல்லையோ, குப்பை கூளத்தை போட்டிருக்கோமோ, அது அத்தனையும் பொறுத்து பொறுத்து நான் பொறுத்துக்கிறேன், இந்த ஒரு ஜீவன் ஒரு நாள் என் மடிக்கு வருவான் அப்படிங்கிறதுக்கு அதே பூமாதேவி பக்கத்துல இருந்தா பார்த்தேன். தழ தழத்து போச்சு, மேல அவள்கிட்ட என்ன பேசுறது தெரியல. தள்ளி பார்த்தா நீளாதேவி நாச்சியார், நல்ல வேளை வந்துட்டியே, அதுக்குள்ள நம்ம கணவர் பட்ட பாடு என்ன தெரியுமோ, நாங்க சொல்லிண்டே இருந்தோம் வருவான் கவலைப்படாதே கவலைப்படாதேன்னுட்டு. ஆனா அவர் உன்னை பெறுவதற்கு தவிச்ச தவிப்பு குழந்தை உனக்கு தெரியாது, நாங்க பார்த்துட்டே இருக்கோம் அவர் எவ்வளவு தவிச்சிருக்காருன்னு. சொத்த சுவாமி ஞானம் விட்டுடுவரா, நீ வரலையே பிறவிதோறும் பிறக்கிறியே, நீ என்னமோ நினைச்சிட்டு இருக்கே, இந்த ஐந்து ஆகுதி கொடுக்கறத திருப்தியா அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு. நீ ஒவ்வொரு ஆகுதிக்கும் போறச்சே நீ தவிச்சியோ இல்லையோ அவர் தவிச்சிருக்காரு ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னால் பல பிள்ளைகள் தாம தவிக்கிறதே தெரியாது. ஆனா பிள்ளை இப்படி போறதே போறதேன்னு அப்பா அம்மா தவிச்சுட்டே இருப்பாள் இல்லையோ. இந்த பிள்ளைக்கு நல்லது தெரியாது, நான் போற வழிக்கு தான் போவேன்னு பிடிவாதம் பிடிக்கும். ஆனா அம்மாவால விட்டுட முடியுமா? ஓ நல்லதுக்கு வரமாட்டானா வரமாட்டானா வரமாட்டானான்னு தவிக்கிறாளோ இல்லையோ. அதை போல இந்த ஜீவன் ஒரு நாள் வரட்டும்னு தவிச்சிருக்கார் பெருமாள் இத்தனை நாளோ. இப்ப தவிப்பெல்லாம் அடங்கி போச்சு. நாம நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம தவிப்பு அடங்கி போச்சுன்னு. இப்பதான் நாச்சியார் சொல்றா, அவர் தவிப்பு இப்பதான் அடங்கித்துன்றா. உன் தவிப்பை பத்தி யாரு கவலைப்பட்டா? நீ தான் பிறந்துட்டே இருக்கிய, இப்போ அது நீ தவிப்பில்லாத பிறந்திருக்க. அவர் வந்துருவியா வந்துருவியான்னு தவிச்சிருந்தார். இப்ப தவிப்பு அடங்கி போச்சு. பகவான் அவலோகன தானேன பூயோ மாம் பரிபாலயான்னு சொன்னபடிக்கு சஸ்மிதமாகூய புனிசிரிப்போட கிட்டக்க பார்த்து தன்னுடைய திருமார்போட அணைச்சு போறான். இதனாலதான் ஹனுமான அணைச்சிருந்தார், பரதனை அணைத்து கொண்டார், அக்குரூரனை அணைச்சிருந்தார். அதை போல இந்த ஜீவனை அணைச்சுன்னுட்டு ஆனந்தமா ஒரு சிரிச்சு அந்த அணைப்பு கிடைச்ச உடனே நமக்கு தோணித்து, எந்தெந்த அணைப்ப சிறந்த அணைப்புன்னு இத்தனை நாள் காலத்தை கழிச்சிருக்கேன். இதுன்னா நமக்குன்னு இருக்கிற அணைப்பு, இதை விட்டுட்டு ஆண் அணைப்பு கிடைக்குமா பெண் அணைப்பு கிடைக்குமா எங்க அணைக்கும்னு பார்த்திருக்கேன். இப்போ அத்தனையும் சாமானிய சரீரம். புழு வெளியில வந்ததுன்னா ஓட்டுறதுக்கு ஆள் கிடைக்காது. ஒரு இடத்துல விபத்து ஏற்பட்டு உள்ள இருக்கிற சதை வெளியில வரட்டுமே, போயிட்டு வர்ற நரிய பாதுகாக்க ஆள் வைக்கணும். இவ்வளவுதான் இந்த சரீரம். இந்த சரீரத்துக்கு பாட்டுண்டு அதுக்கு என்னமோ களிம்பு பூசிக்கலாமா, நானூறு ரூபாய்க்கு வைத்தியம் பண்ணிக்கலாமா, எதுவோ பண்ணிக்கலாமான்னு இத்தப்போ இத்தனை நாள் பார்த்துட்டேனே. இது என்ன திருமேனி? ராமனுடைய திருமேனி, கண்ணனுடைய திருமேனி, யாரா இருந்தாலும் உடனே அணைக்கணும்னு சொல்லக்கூடிய திருத்தோள்கள். அதோட அணைச்சேன் சம்சார தாபம் எல்லாம் தொலைஞ்சு படுத்து. பெருமாள் அப்ப மடியில உட்காத்து வச்சுன்னு கேட்கிறார், கோசி நீ யார்? நான் பதில் சொன்னேன், அகம் பிரம்மாஸ்மி, அடியன் தேவரீருடைய சரீரம், உம்ம சொத்து, உம்ம குழந்தை, உம்ம அனுபவிக்கிறதுக்கு அடியனுக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா அதுக்காக அனுபவிக்க வந்தேன். தாராளமா உரிமை இருக்கே, இத்தனை நாள் எங்க போயிருந்தே? நான் இன்னைக்கு வான்னே சொல்லலையே, நீ என்னைக்கோ வந்திருக்கலாமே, எங்க போயிருந்தே? அடி எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அனாதிகால கர்மா, பிறந்தேன் பிறந்தேன் பிறந்தேன், இப்ப ஏன் வந்தீர்னு கேட்டீங்கன்னா எனக்கு பதில் தெரியாது. இப்பவாவன்னு வந்தேனேன்னு சந்தோஷப்பட்டுக்கும், அவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியுமே தவிர இத்தனை நாளும் ஏன் வரலன்னா என்ன சொல்ல முடியும் நம்மால? இப்போ ஒருத்தர் தீர்த்த தாகம், தாகம்னா கையில இளநீர் கொடுத்துட்டார், இளநீரை குடிச்சு தாகம் போக்கிக்கணுமோ இல்லையோ? இந்த மட்டைக்குள்ள தண்ணீர் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சாதான் குடிப்பேன்னா.
குடிக்கவே போறது இல்லைன்னு அர்த்தம், தெரியவே போறது இல்லையே. அதனால நல்ல வேளை இப்பவான்னு வந்தேன்னு சொல்ல பெருமான் அணைத்து கொண்டு இவ்வளவு கோடி பேர் சாமவேத கானம் பண்ணிட்டு ஆனந்தமா இருக்கா. அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன் சொல் சந்தங்களாயிரத்துள் இவல்லார் முனிவரே. இதோ அந்தமில் பேரின்பம், இன்பத்துக்கு குறவில்லை. இது இருட்டான பூமி இல்லை, இது வெளிச்சமான பூமி, நலத்துக்கு அந்தமில்லாத நாடு. இருள் தருமா ஞாலமில்லை, இது நலமந்தமில்லதோர் நாடு. தைதீப்யமான அத்தற்கானல தீப்தம் தத் ஸ்தானம் விஷ்ணோர் மகாத்மனா என்றும் ரஸ்கடந்தமஸ்ய ரஜசப்பராகே என்னும் அனைத்தையும் தாண்டி எத் ஸ்தானம் விஷ்ணோ பதே பரமே மத்வ உற்சாக, விஷ்ணுவனுடைய தத் விஷ்ணோ பரமம் பதகம் சதா பஷ்யந்தி சூரையா திவீவ சக்ஷுராததன் தத் விப்ராசோ விபன்யவோ ஜாகிருவாகம் சசமிந்ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம். அதுதான் உன்னுடைய பரமாத பதம். இப்ப போயிட்டு வந்த பிரயாண களைப்பெல்லாம் தீந்துதா? இங்க வந்து சேர்ந்துட்டே இனிமே திரும்ப போவியா? போமாட்டேன் போமாட்டேன். அவன் அனுப்புறதாவும் இல்லை. இவர் போமாட்டேன்னு சொல்றதை விட கேட்டுட்டார். ராமானுஜர் பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் பண்ணிருக்கார். இப்படி நீண்ட பிரயாணத்துக்கு அப்புறம் போய் சேர போறான்னு எழுதிவிட்டார். எழுதின உடனே ஒருத்தன் நம்மாட்டம் கேட்டான், சரி வரமாட்டான் வரமாட்டான்னு சொல்றீர், திரும்பி வரமாட்டான், சத்தியலோகத்துக்கு போனா கூட திரும்பி வந்துடுவார், வைகுந்தத்துக்கு போனா வரமாட்டான்னு சொல்றீரே, ஒரு வேளை அனுப்பிச்சுட்டா என்ன பண்றது, ஒருவேளை வந்துட்டா என்ன பண்றதுன்னா ராமானுஜர் திரும்பி கேட்டார், இவனா வந்துடுவன்னு சந்தேகப்படுறியா, அவரா அனுப்பிச்சுடுவார்னு சந்தேகப்படுறியான்னா. நான் ஏன் சுவாமி வரப்போறேன், நான் பட்டுக்கிற பாட்டுக்கு நிச்சயமா திரும்பி வரமாட்டேன். நீ நினைச்சுட்டு இருக்கே அங்க போய் சேர்றதுக்கு நீ பட்டதா, நீ பட்டதாட்டம் நூறு மடங்கு அவர் பட்டிருக்கார் உன் அடையறதுக்கு. நீ திரும்பி வருவது எப்படி கிடையாதோ அவர் அனுப்புவது நிச்சயமா கிடையாது, போயிட்டு வந்துட்டோம். அதனால சொத்தை அடைந்த சுவாமி எங்கேயானு திருப்பி அனுப்புவாரோ? வரமாட்டார் வரமாட்டார், அங்கேயே இருக்கிறார். அப்ப தெரிஞ்சு போச்சு, ரெண்டு தராசு தட்டினுடைய ரெண்டு தட்டுல வச்சுட்டோம். ஒண்ணு அஞ்சு இடத்து பிரயாணம் சுத்தி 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 வரப்போறோம், ஒண்ணு பன்னெண்டு இடத்து பிரயாணம் நீண்ட வைகுந்தத்தை அடைய போறோம். இது எனக்கு காத்துருக்குன்னு தெரிஞ்சாத்தானே இந்த அஞ்சு மோசம்னே தெரியும். இது ஆகுதி கொடுத்து ஆகுதி கொடுத்து நான் ஏன் சிரமப்பட்டு இருக்கேன்? அப்பேற்பட்ட அர்ச்சிராதி ஒத்தொத்தரு நமக்கு காத்துட்டு இருக்கு. இதுல வந்து நாம எங்கேயோ பிறந்திருக்கோமே, இந்த சாதியில பிறந்தமே, பெண்ணா பிறந்தமே, ஆணா பிறந்தமே, தெரியுமே தெரியலையே, எந்த கவலையும் பட வேண்டாம். அவர் ஆத்மாவைத்தான் கூட்டின்னு போறேன்னு சொன்னார். நம்ம உடம்ப கூட்டின்னு போறதா சொல்லவே இல்லையே. இப்போ எதுவா இருந்தாலும் உடம்பு கழிஞ்சிடும் இல்லையோ? உடம்பு கழிஞ்சு விட்டாலே ஆண் உடம்பு போச்சு, பெண் உடம்பு போச்சு, மிருக உடம்பு போச்சு, பிராம உடம்பு போச்சு, கஷத்திரிய உடம்பு போச்சு, எந்த உடம்பும் படுமே. இருக்க போறது ஆத்மா தானே. இப்போ ஆத்மாங்கிறதுக்கு ஜாதி உண்டோ, ஆண் பெண் உண்டோ? ஞானம் ஞானம் ஞானம், பக்தி பக்தி பக்தி, அது ஒண்ணுதான் இந்த ஆத்மாவுக்கு தெரிஞ்சது. கர்மம் மூடின்னு இருக்கவே தான் சரீரம், அதனாலதான் வேற்றுமை. கர்மத்தை தொலைச்சு விட்டுட்டோம்னு வச்சுங்க, சரீரமும் கிடையாது, வேற்றுமும் கிடையாது, சம்சார சம்பந்தமே கிடையாது, ஆனந்தமான வாழ்க்கை இருக்கும் இல்லையோ, அது அரிய பயணம். இந்த பயணத்தை ரொம்ப நாளா பண்ணிட்டோம். இந்த பயணத்தை தொடர போகிறோமா, இல்ல அந்த வழியில காலை வைக்க போறோமா?
அவ்வளவுதான் கேள்வி. நீங்களும் மூணு நாளா ரெண்டே கால் ரெண்டே கால் மணி நாழி கேட்டாச்சு. இப்போ இப்ப கடைசி கேள்வி, ஒரே கேள்வி, ஒரே நிமிஷத்துல முடிச்சுடுறேன். அந்த வழியில காலடி வைக்கணும்னு சொன்னால் உடனடியா ஒரு ஆச்சாரியனை பற்ற வேண்டும். பற்றி அவர் மூலம் திருமந்திர உபதேசத்தை பெற வேண்டும். பெற்று பெருமான் திருவடிகளே சரணம்னு அவர் மூல சரணாகதி அனுஷ்டிக்க வேண்டும். பண்ணினவனுக்கு தாராளமா அனைத்து மார்க்கத்தையும் காட்டுகிறார். அர்ச்சிராதி மார்க்கத்திலும் அழைத்து கொண்டு போய் தனக்கு அருகிலேயே பெருமான் வைத்துக் கொள்ளுகிறான்ங்கிறது முக்கியமான சம்பிரதாயம். இதுல யாரா இருந்தாலும் போய்த்தாகணும். கேள்வி எப்ப போக போறோங்கிறது தான். போகாம தப்பிச்சிடவே முடியாது. எந்த ஜீவனா இருந்தாலும் போய்த்தாகணும். ஆனா போறது இன்னைக்கா, அடுத்த பிறவியா, அதற்கடுத்த பிறவியா? ஏன் நான் என்ன பிறவி கிடைக்க தெரிஞ்சு போச்சே, இதுலதான் சுத்தின்னு இருக்கேன், இதுல சுத்துறதா இல்லையங்கிற நானும் வந்துருத்து நல்ல போரும் இல்லையோ. இப்போ அந்த நினைவு அனைவருக்கும் ஏற்பட்டு ஆச்சாரிய சம்பந்தம் பெற்று ராமானுஜ சம்பந்தத்தாலே பகவானுடைய திருவடிகளையே கிட்டி மீளாத இன்பமாகிற வைகுந்தத்தில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடை பெறுகிறேன், அமைகிறேன், க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.